புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நாட்டுமங்கலத்தில் சிவகங்கை லோக்சபா வேட்பாளர் கை சின்னத்திற்கு ஓட்டு சேகரித்தார். அறந்தாங்கி அருகே நாட்டுமங்கலம் வீரம்மா காளியம்மன் கோவில் எதிரில் சிவகங்கை லோக்சபா காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் கை சின்னத்திற்கு ஓட்டு சேகரித்தார். ஓட்டு சேகரிக்கும் பணிக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தலைமை வகித்தார். சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன், ஒன்றிய சேர்மன் மகேஸ்வரி சண்முகநாதன், ஒன்றிய செயலாளர் துரை கண்ணு, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராம் சுப்ராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய துணை செயலாளர் நல்லகூத்தன் வரவேற்றார். பிரச்சாரத்தில் சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் மெய்யநாதன் பேசியபோது, இந்த தேர்தல் தமிழக மக்களுக்கு நமது முதல்வர் செயல்படுத்திய நல்ல திட்டங்களுக்கான நன்றி தெரிவித்து கை சின்னத்திற்கு ஓட்டு போட வேண்டும் என்றார். பிரச்சாரத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியபோது, அரிய பல நல்ல திட்டங்களை நமது முதல்வர் செய்து வரும் நிலையில் நாம் அனைவரும் முதல்வரின் கரத்தை வலுப்படுத்த நமது கூட்டணிக்கு ஓட்டு போட வேண்டும் என்றார். வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் பேசியபோது, மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும். வந்தால் காங்கிரஸ் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் மீண்டும் செயல்படுத்தப்படும். தேசிய ஊரக வேலை திட்டத்திற்கு தினசரி ரூபாய் 400 வழங்கப்படும் என்றார். பிரச்சாரத்தில் இகம்யூ மாவட்ட செயலாளர் செங்கோடன், மாகம்யூ மாவட்ட செயலாளர் கவிவர்மன், மாவட்ட கவுன்சிலர் சரிதா, கவுன்சிலர் செந்தமிழ்ச்செல்வன், ராஜேஸ்வரி, ரவிச்சந்திரன், காங்கிரஸ் நிர்வாகிகள் பூங்குன்றன், சத்யராஜ், இப்ராம்சா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன், ஒன்றிய திமுக நிர்வாகிகள் கண்ணன், ஒன்றிய பொருளாளர் சோமு, அவைத்தலைவர் சுந்தர்ராசு, கூட்டமைப்பு தலைவர் மணிமொழியன், குணவிநாயகம், இகம்யூ நிர்வாகிகள் மாதவன், ராசேந்திரன், ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பிரச்சாரம் செங்கமாரி பகுதியில் தொடங்கி அடுத்தடுத்து மருதங்குடி, நாட்டுமங்கலம், அரசர்குளம், மண்ணக்குடி, மரமடக்கி, பரவாக்கோட்டை, சுனையக்காடு, குறும்பூர் ஆகிய ஊர்களில் பிரச்சாரம் செய்து எரிச்சியில் நிறைவடைந்தது.